Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இம்பார்ட்டண்டான தமிழ் அண்ட் ஜிகே ரெண்டுத்தையுமே கவர் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான டாபிக். என்ன டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, உலகத் தமிழ் மாநாடுகள். இது வரைக்கும் நடந்த ஒரு பத்து உலகத் தமிழ் மாநாடுகள் எங்கே நடந்துச்சு, ஓகேங்களா, எப்போ நடந்துச்சு, யார் நடத்துனாங்க, நம்ம தமிழ்நாட்டிலையும் நடத்திருக்காங்களா இல்லையா அப்படின்றத பற்றி விஷயத்த ஒரு SHORTCUT ஓட நம்ம வந்து சொல்ல போகிறோம். சரிங்களா? வீடியோ முழுசாக வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இதுலேருந்து எந்த மாதிரியான வினாக்கள் வந்து கேட்பாங்கன்றதையும் நான் வந்து சொல்றேன். ஓகேவா? வரக்கூடிய குரூப் ஃபோர்லேருந்து இதுலேருந்து வினாக்கள் வந்து எதிர்பார்க்கப்படலாம். ஸோ நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள், எதிர்பார்க்கக்கூடிய டாபிக் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் எடுத்து அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜிகே டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இது தமிழ்லையும் வரும், at the same time unit எயிட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகக்கூடிய மிக முக்கியமான ஒரு டாபிக். ஓகேவா? இது பார்க்கலாம். சரியா? ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை உலகத்தமிழ் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா பத்து உலகத்தமிழ் மாநாடு வந்து நடத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ முதல் உலகத்தமிழ் மாநாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல ஃபர்ஸ்ட் மாநாடு. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல முதல் முதல் உலகத்தமிழ் மாநாடு மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல வந்து கோலாகலமா தொடங்கினாங்க. ஓகே, தொடக்கம் எப்படி இருக்கும்? கோலாகலமா இருக்கும். சரிங்களா? இரண்டாவது மாநாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தி எட்டுல ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில், ஏன்னா தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதியே நம்ம இந்தியா தான் அப்படின்னும் போது, ஸோ அப்ப இந்தியாவில தான் இருப்பாங்களா? அப்ப இந்தியா என்ன பண்ணாங்க? சென்னையில நடத்தினாங்க. ஓகே, ஏன்னா சென்னை வந்து இந்தியான்னும் போது இந்தியா தமிழர்கள் அதிகமாக எங்க இருக்காங்க? தமிழ்நாட்டில். அப்ப தமிழ்நாடு தலைநகர் சென்னை, அதாவது சென்னை நடத்தினாங்க. மூன்றாவது மாநாடு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபதுல மூணு வருஷத்துக்கு அப்புறம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல, இது பிரான்ஸ்லேயே தலைநகர் பாரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது மாநாடு நடத்தினாங்க. நான்காவது மாநாடு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி நாலு, அதுக்கப்புறம் நாலு வருஷத்துக்கு அப்புறம். சரிங்களா? நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இலங்கையுடைய இலங்கை தலைநகர் கொழும்பு, அது வராது, இலங்கை இருக்கக்கூடிய ஒரு நகரான யாழ்ப்பாணத்துல, ஏன்னா இலங்கையில வந்து தமிழர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி யாழ்ப்பாணம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான்காவது மாநாடு நடத்தினாங்க. ஐந்தாவது மாநாடு திரும்ப நம்ம தமிழ்நாட்டுல ஆயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இந்தியாவில என்ன பண்ணாங்க? மதுரையில நடத்திருக்காங்க. அடுத்தது ஆறாவது மாநாடு ஆயிரத்தி எண்பத்தி ஏழு, ஆறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து மலேசியா, திரும்ப வந்து பாத்தீங்கன்னா மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல நடத்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து ஏழாவது மாநாடு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொரிஷியஸ் அப்படின்ற ஒரு தீவுல, ஏன்னா தமிழர்கள் அதிகமா வாழக்கூடிய தீவு மொரிஷியஸ் தீவு. ஓகேங்களா? ஸோ அந்த மொரிஷியஸ்ல வந்து ஆயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஏழாவது மாநாடு நடத்திருக்காங்க. அடுத்து பார்த்தா திரும்ப மீண்டும் மீண்டுமான்ற மாதிரி மீண்டும் என்ன பண்றாங்க, மூணாவது முறையா ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இந்தியாவில தஞ்சாவூர்ல வந்து நடத்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது மாநாடு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, லாங் கேப் அப்புறம். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம், ஏன்னா இது அது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாடு வந்து மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல நடத்திருக்காங்க. சரிங்களா? மூணு வாட்டி மலேசியா வரும், மூணு வாட்டி நம்ம தமிழ்நாடு கிட்ட வரும். சரிங்களா? அடுத்து கடைசியா இப்ப ரீசெண்டா நடந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமெரிக்காவுடைய நகரான சிக்காகோ. சரிங்களா? சிக்காகோ என்னது? உல உலக சமய மாநாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவேகானந்தர் சொல்லிப்பார்ல, ஆல் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சொன்ன அந்த மாநாடு நடந்தது சிக்காகோ தான். அதே இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசியாக நடந்த மாநாடு நடத்திருக்காங்க. ஓகேவா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி நடந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து நம்ம இந்தியா, இன்னொன்று வந்து மலேசியா. பார்த்தீங்கன்னா இப்போ மலேசியா நம்ம பார்த்தீங்கன்னா முதல் மாநாடு மலேசியா தான் நடந்திருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது மாநாடு மலேசியா தான். அதே மாதிரி ஒன்பது, சரிங்களா? ஒன்று ஆறு ஒன்பது மூணுமே நடந்திருக்கும் மலேசியாவில் நடந்த மாநாடுகள். ஓகே, இதில் நமக்கு முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் முக்கியமானது, மூன்று மாநாடுகள். ஓகேவா? அதில் ரெண்டாவது மாநாடு என்ன நடத்திருப்பாங்க? சென்னை நடத்திருப்பாங்க. இது நடத்துனது யார் அப்படின்னா அறிஞர் அண்ணாதுரை. அறிஞர் அண்ணாதுரை வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்ஆ இருக்கும்போது தான் இந்த இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்திருப்பாங்க. அதே மாதிரி ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை நடத்திருப்பாங்க. இது எப்ப அப்படின்னா டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி காலத்தில் நடத்தாங்க. இது வந்து எம்ஜிஆருடைய ஆட்சி பீரியட். ஸோ அந்த பீரியட்ல தான் ஐந்தாவது உலக தமிழ் மாநாடு வந்து நடத்திருப்பாங்க. இதை தேவநேய பாவாணர் வந்து பார்த்தீங்கன்னா மாந்தனின் மாந்தன் தோற்றமும் தமிழின் மரபும் அப்படிங்கிற ஒரு சொற்பொழிவு நடத்திருப்பாங்க. நம்ம தமிழ்ல பார்த்திருக்கோம். ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டில் தான் பண்ணிருப்பாரு தேவநேய பாவாணர் தன்னுடைய சொற்பொழிவு என்னது, மாந்தனின் தோற்றமும் தமிழின் மரபும் அப்படின்ற ஒரு சொற்பொழிவு வந்து நடத்திருப்பாரு. அந்த மாநாடு யார் நடத்துனாங்க? டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடத்திருப்பாங்க. ஏன்னா அவர் சிஎம்மா இருந்தப்போ. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது உலகத்தமிழ் மாநாடு தஞ்சாவூர்ல அப்போதைய சிஎம்மா இருந்த ஜெயலலிதா அம்மையார் நடத்துவாங்க. செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாவது மூன்றாவது சொல்ல முடியாது, எட்டாவது. நம்ம தமிழ்நாட்டுல மூணாவது. ஓகே, யாரு? ஜெயலலிதா அம்மையார் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல நடத்திருப்பாங்க. இது முக்கியமான கொஸ்டின். இதுல எந்த மாதிரியான வினாக்கள்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலவரிசை. ஓகேவா? இந்த பத்தும் கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது வந்து ரெண்டு மூணு வந்து கொடுப்பாங்க. சரியா? அதாவது மூன்று, அதாவது கீழே உள்ள உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடங்களில் கீழ்கண்டவற்றை காலமுறை வரிசைப்படுத்துக அப்படின்னும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மலேசியானா கோலாலம்பூர், இந்தியானா சென்னை, பிரான்ஸ்னா பாரிஸ்ன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனா வரிசையா நமக்கு தெரியுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகேவா? ஸோ அது நான் ஒரு சின்ன SHORTCUT சொல்றேன், இது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? என்ன அப்படின்னா இது எல்லாத்துடைய ஃபர்ஸ்ட் பேர் மட்டும் வச்சு நான் ஒரு SHORTCUT சொல்ல போறேன். ஓகேங்களா? இப்ப கோலாலம்பூர்ல கோ, இங்க சே பா அப்படின்னா இது என்னன்னா இதை எழுதி நோட் பண்ணிக்கங்க. கோவிலுக்கு சென்ற பாட்டியை, ஓகேவா? கோவிலுக்கு சென்ற பாட்டி எத்தனை வயசுலாம் தெரியாது, பாட்டி அவ்வளவுதான். சரியா? கோவிலுக்கு எந்த கோயிலும் கேட்கக்கூடாது, அது எந்த கோயிலா வேணா இருக்கலாம். ஓகேவா? சரி, கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலா முருகர் கோயிலா அதெல்லாம் இங்க முக்கியம் இல்லை, கோயில் அவ்வளவுதான். சரியா? கோவிலுக்கு சென்ற பாட்டியை யாரேனும், யாரெல்லாம் கேட்கக்கூடாது, யாரேனும் மறித்தால். ஓகேவா? பாட்டி ஏன் சார் மறிக்க போறோம், அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. சரியா? கோவிலுக்கு சென்ற பாட்டி யாரேனும் மறித்தால் கோவிலில், ஓகே, திரும்ப கோவிலில் மொட்டை, மொட்டை எங்க அடிப்பாங்க? கோவில தான் அடிப்பாங்க. சரியா? அப்போ அப்ப மொட்டை அடிப்பாங்க, அப்ப என்ன அர்த்தம்? கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியா இருக்கும், இல்ல திருத்தணியா இருக்கும். அது நம்ம முக்கியம் இல்லை, நம்ம தமிழ்னும் போது திருத்தணி வச்சுக்கலாம். ஓகேவா? அதாவது நீங்க வந்து பட்டை போடுறவரா இருந்தா திருத்தணி வச்சுங்க, நான் நாமம் போடுறவரா இருந்தா திருப்பதி வச்சுங்க, பிரச்சனை இல்லை. சரியா? அப்ப என்ன பண்ணலாம், கோவிலுக்கு சென்ற பாட்டியை யாரேனும் மறித்தால் கோவிலில் மொட்டை அடித்து, கோவிலில் மொட்டை அடித்து தண்டிக்கப்பட்டு, சார் மொட்டை போறது ஒரு தண்டனைன்னு கேட்டா ஆமா. ஓகேவா? கோவிலில் மொட்டை அடித்து தண்டிக்கப்பட்டு கோலாகலமாக, கோலாகலமாக சிறைக்கு அனுப்பப்படுவார். கோலாகலமாக சார், கோலாகலமா ஏன் சார் சிறைக்கு போறாங்க அப்படின்னா மொட்டை போட்டு போறாருல, அதனால தான். சரிங்களா? அப்ப நான் வச்சுங்க, கோவிலுக்கு சென்ற பாட்டியை யாரேனும் மறித்தால் கோவிலில் மொட்டை அடித்து தண்டிக்கப்பட்டு கோலாகலமாக சிறையில் அனுப்பப்படுவார். சரின்னா சிக்காகோ. ஓகே, சிறையில போயிட்டு சிக்கிப்பாங்க, அவ்வளவுதான் அப்படின்னா வச்சு. ஓகேவா? அப்போ இந்த வரிசைக்கு என்ன பண்ணலாம், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேவா? அப்போ அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, கால உரை வரிசைப்படுத்தி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து எந்த மாநாடு எந்த வருஷம் நடந்துச்சு. இப்ப எக்ஸாம்பிள், யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நான்காவது உலகத்தமிழ் மாநாடு எந்த வருடம் நடைபெற்றது? ஆயிரத்தி எழுபத்தி நாலு. அந்த வருஷத்தை வச்சு கேட்பாங்க. ஓகேவா? அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிரான்சில், சரியா, அதாவது ஆயிரத்தி எழுபதில் பாரிஸில் நடைபெற்ற உலகத்தமிழ் மாநாடு எந்த நாட்டில்? ஏன்னா இது நகரம், பிரான்ஸ், பாரிஸ் பார்த்தா நகரம், இது எந்த நாடுன்னு கேட்டா இது பிரான்ஸ் நாட்டில் நடந்துச்சு. அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தமிழகத்தில் நடைபெற்ற மாநாடுகளை பொறுத்து கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்ப தமிழ்நாடு என்ன வரும் கொடுத்துருவாங்க, கீழ்கண்ட உலகத்தமிழ் மாநாடுகளில் தமிழகத்தில் நடைபெற்ற மாநாட்டை பொறுத்து கீழ்கண்டவற்றில் எது பொருந்தாது. அப்ப ஆப்ஷன் பண்ணுவாங்க, சென்னை, மதுரை, தஞ்சை, திருச்சின்னு கொடுத்துருவாங்க. அப்ப இது மூணுத்துல எது வராதுன்னு அவன் பொருத்தி போடுற மாதிரி இருக்கும் இல்லையா? இதுல இன்னும் டிஃப்ரெண்டா கேட்கணும் அப்படின்னா ஓகே கேட்டிருக்காங்க, எப்படின்றத நான் சொல்றேன் பாருங்க. அதாவது உலகத்தமிழ் மாநாட்டுடன் பொருந்தாத முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேவா? அப்ப நான் அறிஞர் அண்ணா ஒரு முதலமைச்சர் தான், எம் ஜி ராமச்சந்திரன் ஒரு முதலமைச்சர் தான், செல்வி ஜெ ஜெயலலிதா ஒரு முதலமைச்சர் தான். அப்ப கூட என்ன பண்ணலாம், மு கருணாநிதி அவர்களையோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா எம் கே ஸ்டாலின் அவர்களையோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜரையோ கொடுத்து நம்மளுக்கு குழப்பலாம். ஓகே, அப்ப பொருந்தாத வந்து வேற ஒருத்தன் வராங்க, மூணு பேர். ஸோ அப்போ இதுல இத்தனை வகையான வினாக்கள் வந்து கேட்கலாம், கேட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே டீம் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஆங்கிள் படிச்சுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, very important. Tamil plus G K கண்டது அப்படின்னு தமிழ் பிளஸ் ஜிகே ரெண்டுத்துலயுமே கவர் ஆகும். தமிழ்லயும் வரும், யூனிட் எயிட்ல வரதுனால யூனிட் எயிட்லையும் கவர் ஆகக்கூடிய ஒரு மிக முக்கியமான டாபிக். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பத்து உலகத்தமிழ் மாநாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எங்க நடந்துச்சு, அதுக்குள்ள SHORTCUT எப்படிலாம் வினாக்கள் கேட்பான்றதை பார்த்துருந்தோம். அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய ஒரு தகவலை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arun DHRONA ACADEMY. Thank you.